Right. Now let's look at frequently asked questions. எந்த கேள்வியை ஒரு மகப்பேறு மகளிர் நல மருத்துவர்கிட்ட அடிக்கடி பெண்கள் கேட்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, யங் ஏஜ் டீனேஜில் வர ஒரு பெண் எடுத்துக்கிட்டிங்கன்னா மோஸ்ட் காமனாக அவங்க அக்க கேட்கக்கூடிய கேள்விகள்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு நிறைய ஒயிட் டிஸ்சார்ஜ் ஆகுது டாக்டர் அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. அல்லது they will be very worried, நான் என்னை எதுக்கு டாக்டர் எப்போ பார்த்தாலும் ஹார்மோன் டேப்லெட்ஸ் போட்டு போட்டு எனக்கு பீரியட்ஸ் வரவழைக்கிறீங்க. This is another concern they have. இப்போ it is very important for a young girl to understand பாடியில் ஹார்மோனல் சேஞ்சஸ் நடக்க நடக்க கண்டிப்பாக கொஞ்சம் வெள்ளைப்படுவது இயல்பு. பட் நம்ம அவங்கள எஜுகேட் பண்ணணும், இந்த மாதிரி பாடி சேஞ்சஸ் ஆகுது, ஹார்மோனல் டெவலப்மெண்ட் ஆகிட்டு வருது, அவங்க body transition from a young girl to a lady ஆகிட்டு வரும்போது ஒயிட் டிஸ்சார்ஜ் is normal. எந்த மாதிரி ஒயிட் டிஸ்சார்ஜ் அப்நார்மல்னு அவங்கள நம்ம அறிவுறுத்தணும். For instance, excessive white discharge with bad smell, with itching, with urinary or அடிவயிறு டிஸ்கம்ஃபர்ட்டோடு வந்தால் அதை வந்து நார்மல் இல்லை, நீங்கள் மருத்துவர் அணுகணுன்ற அறிவுறுத்தல் கொடுப்போம். அதே போல் இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்குது, அவங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு மூணு நாலு பீரியட் கூட வரலன்னா up till the age of say teenage nineteen முடிகிற வரைக்கும் நாங்கள் அறிவுறுத்தல் கொடுப்போம். இந்த மாதிரி you need to take hormonal டேப்லெட்ஸ்மா, but அது டெய்லி எல்லாம் நீ போட வேண்டாம், at least once in three months so that you get three to four periods in a year அப்படின்னு ஃபார் யங் ஏஜ் கொடுப்போம். கொஞ்சம் அடல்ட் சைடுக்கு போகும்போது அட்லீஸ்ட் ஒரு வருஷத்துக்கு அவங்களுக்கு சிக்ஸ் டு எயிட் பீரியட்ஸ் வரது அத்தியாவசியம். ஸோ அத்தியாவசியமான வராததுக்கு தான் நாங்கள் ஹார்மோன் டேப்லெட்ஸ் கொடுக்கோன்ற அறிவுறுத்தலை கொடுப்போம், so that they comply to treatment. Now if you same thing you look at a pregnant woman, pregnant lady அடிக்கடி கேட்கக்கூடிய கேள்விகள் என்ன? கூட எஸ்பெஷலி அவங்க கேட்குறாங்களோ இல்லையோ, கூட வர ஹஸ்பண்டும் ஃபேமிலி மெம்பர்ஸும் கேட்குற கேள்வி என்னென்னா, ப்ரெக்னென்சி டெஸ்ட் பாசிட்டிவ்னு வந்திருக்கு டாக்டர், இனிமேல் அவங்க வேலைக்கு போக வேண்டாம், அவங்க வந்து இனிமேல் வந்து ட்ராவல் பண்ண வேண்டாம், அவங்க வந்து மாடிப்படி ஏற வேண்டாம், அந்த மாதிரி நிறைய கண்டிஷன்ஸ் வந்துடும். அதுக்காகவே இன்றைய யங் லேடிஸ், யங் கேர்ள்ஸ் பார்த்திங்கன்னா ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கே பயப்படுறாங்க. ஏன்னா ஏதோ ஒரு jail term of nine months ten months மாதிரி ஆக்கி அவங்கள ஒரு ஜெயில் பேர்ட் ஆக்கிடுறாங்க. It is important. அப்போ அவங்கள நாங்கள் எஜுகேட் பண்ணுவோம் that she can continue to work if she enjoys her work, if her work is comfortable. அதே மாதிரி தான் ட்ராவல் பண்ணலாம், provided the travel is a very uh, not a very bad uh, journey, she is enjoying the journey. And similarly regular physical movement எல்லாமே பண்ணலாம். இன்ஃபேக்ட் நாங்கள் கேலி பண்ணுவோம், ஏன்ப்பா உங்கள் அம்மா உங்கள் அத்தையெல்லாம் வந்து வீட்டு வேலை செய்யாமலா இருந்தாங்க, they continue to do routine work இல்லையா, அப்போ நீங்களும் உங்கள் ரொட்டீன் ஒர்க் எல்லாமே பண்ணலாம். எப்படிப்பட்ட அதை வந்து லோ ரிஸ்க் ப்ரெக்னன்சின்னு சொல்லுவோம். இதே இது ஹை ரிஸ்க் ப்ரெக்னன்சி கேட்டகரிக்கு வந்துட்டாங்கன்னா கண்டிப்பாக சில கண்டிஷன்ஸ் வைப்போம். Don't strain yourself, physical strain கூடாதுமா, avoid ட்ராவல்னு சொல்லுவோம். But most women who get married within a year, spontaneous pregnancy are categorized as low risk pregnancy, where இந்த மாதிரி அவங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எஸ்பெஷலி ஒர்க் ஃப்ரம் ஹோம் அந்த மாதிரிலாம் ஒரு பயம் பீதியில் இருக்க வேண்டாம். ஸோ அகெயின் ப்ரெக்னென்சி வந்து ஒரு முக்கியமான ஒரு ப்ளசன்ட் அனுபவம். அண்ட் நம்ம டாக்டர் மற்றும் குடும்பம் வந்து அவங்களுக்கு அதை ஒரு ஜாயஸ் மூமெண்ட்டாக செலிப்ரேட் பண்ணுற மாதிரி டேக் த்ரூ பண்ணணுமே தவிர ஏதோ அந்த ப்ரெக்னென்சியே ஒரு பயத்துக்குரிய விஷயம், அந்த ஒம்பது மாதமும் அவங்க கடக்கிறது வந்து is going to be Himalayan டாஸ்க்குன்ற மாதிரி நம்ம கொண்டு போகக்கூடாது. And if you take as they become mature, அந்த டெலிவரி ஃபேஸ் எல்லாம் முடித்த பிறகு பார்த்தீங்கன்னா women are very very keen to know, இந்த மாதிரி பாப்பாவுக்கு வந்து பிரெஸ்ட் ஃபீடிங் நான் எத்தனை நாள் வரைக்கும் பண்ணலாம், நான் எப்போ எக்ஸசைசஸ் பண்ண ஆரம்பிக்கலாம் அப்படின்ட்டு. On the other hand contraception அப்படின்றதும் சில பேர் வந்து எனக்கு வந்து ஃபேமிலி பிளானிங் ஆப்ரேஷன் பண்ணிடுங்களேன் டாக்டர், எஸ்பெஷலி ரிப்பீட் சிசேரியன் பண்ணும்போது. அது வந்து ஃப்ரீக்வெண்ட்லி ஆஸ்க் கொஷின்ஸில் பார்த்தீங்கன்னா எனக்கு சிசேரியன் பண்ணும்போதே ரிப்பீட் எனக்கு அப்போவே குடும்ப கட்டுப்பாடு ஆப்ரேஷன் பண்ணிடுங்க டாக்டர்னு they tend to ask. And then we as doctors நாங்கள் அட்வைஸ் பண்ணுவோம். அதாவது ஒரு குழந்தை பிறந்து at least six months to one year ஆகும்போது தான் அந்த குழந்தையோட டெவலப்மெண்ட் கரெக்டாக இருந்ததா, அவங்களுடைய ஸ்பெஷல் சென்சஸ்லாம் கரெக்டாக வேலை செய்தான்னு கண்டுபிடிக்க முடியும். பிறந்த உடனே அதை யூகிக்கிறது ரொம்ப கஷ்டம், அல்ட்ராசவுண்ட் ரிப்போர்ட் எல்லாம் நார்மலாக இருந்தாலும். ஏன்னு பார்த்தீங்கன்னா குழந்தை வந்து முக்கியமான இதை வந்து ஒரு ஸ்டேஜஸில் தான் காமிக்கும். ஸோ இன்றைய காலகட்டத்தில் யாருக்குமே ஓரிரு குழந்தைக்கு மேலே யாருக்கும் விருப்பம் இல்லை மோர் தென் டூ பேபிஸ் பெற்றுக்கிறதுக்கு. Very few opt for more babies. அப்படி இருக்கும்போது குடும்ப கட்டுப்பாடு ஆப்ரேஷனை பிளான்டாக பேபியோட டெவலப்மெண்ட் ஆன பிறகு பண்ணுறது அவசியம்னு சொல்லி அறிவுறுத்தி அதை வந்து இன்டர்வல் ஸ்டெர்லைசேஷன் சொல்லுவோம். அது கீஹோல் லேப்ரோஸ்கோப்பி மூலியமாக பண்ணால் அரை நாள் கூட அவங்க ஹாஸ்பிட்டலில் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. And it is quick recovery. கேட்க தவறிய அல்லது கேட்க தயங்கக்கூடிய கேள்விகள் பேஷண்ட்ஸ் மத்தியிலன்னு பார்த்தீங்கன்னா நிறைய வாட்டி வந்து யங் கேர்ள்ஸ் எஸ்பெஷலி அவங்க காலேஜ் படிப்புக்காகவோ அல்லது வேலைக்காகவோ வேறு ஒரு ஊரில் இருப்பாங்க. அவங்க அம்மா வந்து அவங்க லீவில் வரும்போது கூட்டிகிட்டு வருவாங்க. மாதக்கணக்காக பீரியட்ஸ் வந்திருக்காது, sometimes four months six months. ஆனால் அந்த பொண்ணு அவங்க அம்மாக்கிட்டேயும் சொல்லியிருக்க மாட்டாங்க, அதை பொருட்படுத்தவே மாட்டாங்க. அப்பாடா நிம்மதியாக இருக்கும், ஆறு மாதம் பீரியட்ஸ் வரலன்னு. பட் அதனால் மிக மிகப்பெரிய hormonal fluctuations and conditions like polycystic ovaries ignore ஆகி அதோட பிபி, சுகர், தைராய்டு வரைக்கும் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. So it is important. Menstrual சைக்கிள்ஸ்ன்றது மாதா மாதம் வர வேண்டியது. அதிகபட்சம் ஓரிரு மாதம் வராமல் இருக்கலாம், அதுக்கு மேலே வரலன்னா மருத்துவர் அணுகிறது அத்தியாவசியம். அதே மாதிரி நிறைய யங் கேர்ள்ஸ்க்கு வந்து அந்த பியூபர்ட்டி பார்த்திங்கன்னா பத்து பதினோரு வயசுலேயே ஃபஸ்ட்டு பீரியட் வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த ஹார்மோன்ஸ் அந்த பாடியில் சுரக்கக்கூடிய கிளான்ஸில் நிறைய மாற்றங்கள் வரும். அண்ட் அவங்க பாடியோட இருக்கிறதையே அவங்களுக்கு புரிஞ்சிக்க மாட்டாங்க, இக்னோர் பண்ணுவாங்க. அம்மாக்கள் தான் வந்து அதை நோட்டீஸ் பண்ணிவிட்டு, அம்மா அவங்களுடைய பேண்டீஸில் ஒரு மாதிரி ஸ்மெல் வருது, அவளுக்கு பாடி ஓடர் இருக்குது, அவளுடைய பிரெத்து வந்து சரியான ஒரு இதாக இல்லை, ரொம்ப பேட் பிரெத்தாக இருக்குது, நான் ரெண்டு வாட்டி அவளை பல் தேய்க்க சொன்னால் கூட அவளுக்கு அது சால்வ் ஆக மாட்டேங்குது. That is the time when we again have to teach them. அதாவது பெரினியல் ஹைஜீன்னு சொல்லுவோம், மென்ஸ்ட்ருவல் ஹைஜீன்னு சொல்லுவோம். அவங்களுக்கு வந்து அந்த ஹெல்த் அண்ட் ஹைஜீனை எங்கள் சைட்லேருந்து அறிவுறுத்தி, முக்கியமாக ரொம்ப டைட் ப்ரா போடுறது, அவங்க அந்த sometimes it is important deodorant use பண்ணுறது, ஆன்டி பர்ஸ்பிரண்ட் யூஸ் பண்ணுறது, அண்ட் அவங்களுக்கு அந்த ஹைஜீன் ஆஸ்பெக்ட்ஸை வந்து ஹொலிஸ்டிக்காக சொல்லிக் கொடுக்கும்போது அசிடிட்டி அந்த மாதிரி இஷ்யூஸ் அவங்க அட்ரஸ் பண்ணாமல் இருக்காங்க, மல்டிவைட்டமின்ஸ் எடுக்காமல் இருக்கிறாங்கனாலும் வாய் துர்நாற்றம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இதை வந்து அவங்க உணராமல் இருக்கிறத அவங்கள உணர வச்சு இது அத்தியாவசியம், அந்த க்ரோயிங் ஃபேஸில் பாடியை ப்ரொடெக்ட் பண்ணுறது அத்தியாவசியம்னு சொல்லிக் கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயம் மருத்துவர்களுக்கும் பேரண்ட்ஸுக்கும் இருக்குது. Now as you see a pregnant lady, similarly அவங்க நிறைய ப்ரெக்னென்ட் விமன் வந்து இன்ன இன்னைய காலகட்டத்தில் உடலுறவு இருக்கிறத கம்ப்ளீட்டாக தவிர்த்துடுறாங்க. So for almost nine ten months they're not sexually active. அதுக்கப்புறம் தாய்ப்பால் கொடுக்கும்போது அந்த another six to eight months they're not sexually active. So post natal advice, குழந்தை பிறந்த ஆறு வாரத்தில் வந்து ரொம்ப அத்தியாவசியம் டு டாக் அபவுட் கான்ட்ரசெப்ஷன். நீங்கள் கணவன் மனைவி உடலுறவு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி எத்தனை வருடங்களுக்கு குழந்தை வேண்டாம்னு ஒரு முடிவெடுத்துட்டு ஒரு சூட்டபிள் கான்ட்ரசெப்டிவ் டிவைஸோட உடலுறவு இருக்க ஆரம்பிக்கணும். பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் செக்டாரில் காப்பர் டி இன்சர்ட் பண்ணிவிடுவாங்க. அந்த காப்பர் டீயை வந்து இவங்க செக்கப்பே பண்ண மாட்டாங்க. அது காப்பர் டி நிறைய வாட்டி வந்து வெளியில் விழுந்துடும். அதுக்கப்புறமா அவங்க கேர்ஃபுல்லாக ஒரு காப்பர் டி இல்லாமல் நம்ம உடலுறவு இருந்தால் ப்ரெக்னென்ட் ஆகுன்ற அந்த நாலேஜே இருக்காது. அண்ட் ஒரு ப்ராப்பர் கான்ட்ரசெப்டிவ் யூஸ் பண்ணும்போது அதுக்கு ஃபாலோ அப்னு ஒன்று இருக்கும். அது நிறைய வாட்டி பேஷண்ட்ஸ் வந்து கேட்க தவறிடுவாங்க. காப்பர் டி போட்டால் நான் எத்தனை வாட்டி செக்கப்புக்கு வரணும். ஸோ மருத்துவரும் பேஷண்ட்ஸும் முக்கியமாக கவனிக்க வேண்டியது ஒரு ஒரு சில கருத்தடை சாதனங்களுக்கு ஃபாலோ அப் மிக மிக அவசியம். அண்ட் மெனி அ டைம்ஸ் பார்த்தீங்கன்னா கேட்க தவறிய கேள்விகளில் வந்து ஒரு கர்ப்பப்பை எடுத்த பிறகு தான் எப்போ வேலைக்கு போகலாம், தான் எப்போ குளிக்கலாம், எப்போ உடலுறவில் ஈடுபடலாம்ன்ற கேள்விகள் வந்து நிறைய கேட்க தயங்குவாங்க லேடிஸ். பட் மருத்துவராக அத்தியாவசியமாக நாங்கள் சொல்ல வேண்டியது within two to three weeks they can get back to routine domestic work. வேலைக்கு போகிறவங்களா இருந்தாலும் இன்றைய காலகட்டத்தில் கீஹோல் சர்ஜரியில் they can get back to work within two to three weeks. அதே போல் ஃபோர் டு சிக்ஸ் வீக்ஸில் வந்து அவங்களுடைய சர்ஜரி பண்ண ரணங்கள், உள் ரணங்கள், வெளிரணங்கள் பூர்த்தியாக ஆறிவிட்டதை உறுதிப்படுத்திட்டு உடலுறவில் as early as six weeks அவங்க லூப்ரிகேஷனோட இனிஷியேட் பண்ணலாம். இதெல்லாம் வந்து அவங்க கேட்க தவறுனாலும் நாங்கள் அதை part of the post operative அட்வைஸாக கொடுத்து we encourage them to get back to normal life. முக்கியமாக பார்த்தீங்கன்னா கேட்க தவறிய கேள்விகள், கேட்க தயங்குற கேள்விகள் வந்து இன்டிமசி டியூரிங் ப்ரெக்னென்சி. இன்டிமசி வந்து நிறைய பெண்கள் வந்து தான் உடலுறவு இருக்கக்கூடாது the entire nine months of pregnancy நினைப்பாங்க. கணவர் கூட பயப்படுவார். So it's a very sensitive topic and it is good for the doctor to initiate. And if the couple choose, நாங்கள் உடலுறவு இருக்க விரும்பலை டாக்டர்னா it is fine. But if the couple are hesitant and medical இன்ஃபர்மேஷனோட அவங்க கம்ஃபர்டபுள் செக்ஸ் இருக்கணும்னு நினச்சாங்கன்னா இன்டிமசி ரிலேட்டட் கொஷின்ஸ் பொதுவாக தயங்கக்கூடிய கேள்விகள். பட் இன்டிமசி, இன்டிமேட் வெல்னஸ், அதாவது ப்ரைவேட் பார்ட்டில் துர்நாற்றம் வருது, அந்த டிஸ்சார்ஜ்னால அரிப்பு இருக்குன்னு அதை கூட நிறைய பேர் வந்து கேட்க தயங்குவாங்க. அண்ட் இது எப்படி கேட்கலாம் டாக்டர் கிட்டன்னு ஹெசிடேட் பண்ணுவாங்க. பட் Today it is very very important. ஏன்னா நம்ம க்ளோதிங் ஸ்டைல் எல்லாமே மாறிடுச்சு. லேடிஸ்க்கு ரொம்ப டைட் க்ளோதிங், அதில் ரொம்ப ஈஸியாக intimate health related problems are on the rise. So இது வந்து டாக்டரும் ப்ரோஆக்டிவாக கேட்டு பேஷண்ட்டை ரொம்ப கம்ஃபர்டபுளாக வச்சுட்டு sexual health, intimacy related problems, quick recovery to work. ஏன்னா எல்லோரும் இன்றைக்கி ஜாயிண்ட் ஃபேமிலி சிஸ்டமில் இல்லை, நியூக்ளியர் ஃபேமிலி சிஸ்டத்தில் இருக்காங்க. ஸோ ஒரு செக்லிஸ்ட் மாதிரி me I make it a practice, whether it is post delivery or post surgery, to address all those problems so that அவங்க கேட்க தயங்கினாலும் அவங்க மனசில் நினைக்கிறதையே நாங்கள் எடுத்து கொண்டு வந்து அவங்களுக்கு தெளிவுபடுத்திடுவோம். So it is important for frequently asked questions to get the right reply and hesitant questions also to be brought out in the discussion and addressed.